ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா ஒன்பது ஆறு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். அவருடைய நாமத்தின் ஒரு ஒன்றை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நாம் கிட்டத்தட்ட கிறிஸ்மஸ் பண்டிகை நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்தில் அடுத்த புதன்கிழமை கிறிஸ்து இயேசு நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட காத்திருக்கிறோம். ஊரெங்கும் தோரணங்கள், ஊரோடங் வீடுகளெங்கும் நட்சத்திரங்கள், அலங்கார விளக்குகள் நம்மை மகிழ்விக்கிறது. தெருக்கள் தோறும் கிறிஸ்மஸ் தாத்தாவோடு கூடிய கேரல் ரவுண்டு போன்ற காரியங்கள் நமக்கு ஒரு கலகலப்பையும் கிறிஸ்மஸ் மூடையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதோ எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி தான் இயேசுவினுடைய பிறப்பு. அப்போ அவர் பிறந்தார். அவரை குறித்து சொல்லும் பொழுது பல்லாயிரங்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார், ஒரு பாலகன் பிறப்பார், அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லியிருக்கிறார். பாருங்கள், உலகத்தில் எத்தனையோ பேருக்கு அதிசயம், அதிசயம் மணி, அதிசயராஜ் என்றெல்லாம் பெயரிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை அதிசயமாக இருந்ததா என்றால் அது ஆழமாக அணித்தரமாக சொல்லிவிட முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏனென்றால் அவருடைய பிறப்பு ஒரு அதிசயம். ஒரு கன்னி மரியாள் கணவனை அறியாத நிலையிலே பரிசுத்த ஆவியினாலே கற்பம் தரித்தது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இது உலகத்தில் யாருக்கும் நடக்காத ஒரு காரியம். இன்று மனிதன் தம்முடைய அறிவினான் அறிவினாலும் அறிவினாலும் விஞ்ஞானத்தினாலும் இன்று வரை செயல்படுத்த முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ அவருடைய பிறப்பு ஒரு பெரிய அதிசயம். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையை நாம் படித்து கொண்டிருப்போமேயானால் அவர் வா வளர்ந்து வந்த விதமும் அதிசயம். அவர் காப்பாற்றப்பட்டது, அவர் சொப்பனத்தினாலே குழந்தையாயிருந்து ஏரோதினுடைய கைக்கு விலக்கி தப்புவிக்கப்பட்டது, அவர் சிறுவயதிலே வளர்ந்த விதம், இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பதாகவே தாயின் வயிற்றிலே அவர் உருவான விதம், தன்னுடைய பன்னிரெண்டாம் வயதிலே எருசலேம் தேவாலயத்தில் உள்ள போதகர்களுக்கு நடுவிலே எல்லாரும் வியக்கத்தக்க அவர் கேள்விகளை கேட்டு உரையாடியது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இப்படி பலவிதமான காரியங்கள் அவர் வளர, அவர் அவர் ஊழியத்திற்கு வரும் பொழுது செய்த முதலாவது அற்புதம் கானா ஒரு கல்யாண வீட்டிலே தண்ணீரை ரசமாக மாற்றியது ஒரு பெரிய அதிசயம். தன் இப்படி பல அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். அவருடைய மரணம் ஒரு அதிசயம், அவருடைய உயிர்த்தெழுதல் ஒரு அதிசயம், அவர் எழுந்து சென்றது ஒரு அதிசயம். இன்றைக்கும் அவர் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் அதிசயமான இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுகிற நம்முடைய வாழ்க்கையிலே, இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா என்று எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். விசுவாசத்தோடு கூட அதிசயமாய் பிறந்த இரட்சகர் இயேசு குழந்தையை நாம் சிந்தித்து பார்ப்போம். அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டது போல, அவர் அதிசயங்களை செய்கிறவர் என்று சொல்லப்பட்டது போல, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் நிச்சயம் இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வாராக. அதிசயம் என்றால் என்ன? மனிதனுடைய அறிவுக்கும் ஞானத்துக்கும் அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு காரியம்தான், எதிர்பாராமல் நடந்து விடுகிற ஒரு காரியம்தான். அந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும், நடக்கும் என்று நான் சொல்லுகிறேன். விசுவாசத்தோடு இருங்கள், ஏனென்றால் அவர் நாமம் அதிசயமானவர். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் அதிசயமானவைகளை செய்கிறவராய் இருக்கிறீர். உம் நாமம் அதிசயம். அன்றைக்கும் இன்றைக்கும் அதிசயங்களை செய்து கொண்டே இருக்கிறீர். இப்பொழுதும் அதிசயத்தை செய்கிறவராக இந்த காலவேளை, இந்த நாள் ஒரு அதிசயம் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்க கிருபை செய்யும். அநேக குடும்பங்களிலே, அநேக பிள்ளைகள் வாழ்க்கையிலே, அநேகருடைய திருமண வாழ்க்கையிலே, அநேகருடைய கற்பத்தின் கனியிலே, வேலை ஸ்தலத்திலே, வியாதியிலே ஒரு அதிசயத்தை விளங்க பண்ணி நீர் அதிசயமானவர் என்பதை ஒவ்வொருவருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாளை வெற்றியாய் மாற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.